எம்ஜிஆருக்கு ஒரு ஒரு சென்டிமெண்ட் உண்டு. தன்னோட நடிக்கும் கதாநாயகிகள் தன்னோட தான் நடிக்கணும், கூடியவரை வெளியில் நடிக்கக்கூடாது.
வெளியிலன்னா வேற யார் நடிகை
வேலை ஆமாம், வெளியில் இருக்க தங்கிட்ட ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி இருக்கணும், அவங்க வந்து அவங்களே தொடர்ந்து நடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உடையவர். ஆனால் அவரோட போராத வேளை அவருக்கு எல்லாம் ஸ்ட்ராங் விமனாக தான் கதாநாயகியாக கிடைச்சாங்க. பானுமதி ராமகிருஷ்ணா நாடோடி மன்னனில் very strong woman, mister M G R அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க.
மிரட்டுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், கண்ணாலேயே மிரட்டுவாங்க. நீங்கள் அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அலிபாபா நாற்பது திருடர்களில் அவங்க மாசிலா எந்த காதலி பாட்டில் அவங்க தள்ளி இப்படி இப்படி பூ ஆட்டி நிற்பாங்க. எம்ஜிஆர் எங்கேயோ நாலு அடி பின்னாடி தள்ளி நிற்பார். ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு fire.
ஆ.
Jayalalithaa another strong woman. இவருக்கு இந்த மாதிரி தான் வந்தது. சரோஜி தேவிம்மா வந்து பார்க்க ரொம்ப கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க, நல்லா அழகாக நளினமாக நடிப்பாங்க. ஆனால் she is also strong woman, very strong woman.
ம்.
எப்படின்னா அவங்களுக்கு அவங்க அம்மா ருத்ரம்மாவோட பாடி கார்டு மாதிரி கூடயே வரதால she had to be strong. அவள் அம்மாவும் ஸ்ட்ராங்கு, அவங்க அவங்களும் ஸ்ட்ராங்கு.